இறைவன் எங்கே இருக்கிறாரா? நம்ம மனத்தில் இருக்கிறார். அப்ப திருமூலர் என்னென்றார்? உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பே ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தள்ள தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கேன்னு முடிச்சுட்டார். இறைவனை வெளியே தேடாத, கிடைக்க மாட்டார். இறைவனை இங்க தேடு, உண்மையா உன்னால அங்க கண்டுகொள்ள முடியும். எங்கும் இறைவனை பார்ப்பது என்பது ஒரு பரம ரகசியம். எங்கும் எப்பொருளும் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. அதனால்தான் நம்ம சொன்னோம், தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அருளோடு நிறைந்த இறைவன். எங்கும் நிறைந்திருக்கிற இறைவனை நான் என்னுள் கண்டுகொள்ளுவதற்கு தான் இவ்வளோ பேரும் சேர்ந்து இவ்வளோ பாடல் பாடி இவ்வளோ விஷயங்களை சொல்லி நம்மள என்ன பண்றாங்க, தெளிவு பண்றாங்க. என்னைக்கு இறைவன் என்னுடையவர் என நீங்கள் உரிமையாக நினைக்கிறீர்களோ அப்போது அந்த இறைவனை பார்க்கிற போது நிச்சயமாக கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வரும், கண்டிப்பா வரும். தேடி கிடைக்காத பேரொளியாய் நிற்கின்ற பெரும் கருணை தெய்வத்தை இதுதான் உருவம் என்று அடைத்து விடுவதற்கான பொருள் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அப்ப அந்த இறைவனை நம்ம என்ன பண்ண முடியும்? உணரதான் முடியும்.